வணக்கம். நம்ம மேக்ஸ்ல ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் பார்க்க போறோம். மூன்று போக்குவரத்து சந்திப்புகளில் உள்ள நெரிசல் விளக்குகள் ஒவ்வொன்றும் முறையே 40 வினாடிகள், 60 வினாடிகள் மற்றும் 72 வினாடிகளில் ஒளிர்கின்றன. அவ்விளக்குகள் அனைத்தும் காலை 8 மணிக்கு ஒன்றாக ஒளிர்ந்தன எனில் மீண்டும் எப்போது ஒன்றாக ஒளிரும்? ஓகேங்களா? அதாவது இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்ல நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஏன் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும் அப்படின்றத சொல்றேன். எல்சிஎம் அப்படின்னா என்ன அப்படின்னா லீஸ்ட் காமன் மல்டிபிள். அதாவது நமக்கு நம்ம எந்த நம்பருக்குலாம் எல்சிஎம் கண்டுபிடிக்க போறோமோ, அதாவது நம்ம எந்த நம்பருக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணுமோ அந்த நம்பருடைய காமன் மல்டிபிள் இருக்கக்கூடிய சிறிய நம்பர் தான் எல்சிஎம் அப்படிங்கிறது. புரியுதுங்களா? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நம்பருக்கு பதிலாக இந்த விளக்குகளுக்குலாம் ஒரு விளக்கு 2 வினாடிகளையும், இன்னொரு விளக்கு 4 வினாடிகளையும், இன்னொரு விளக்கு 8 வினாடிகளையும் இருக்குன்னு வைங்களேன். இந்த மூணு நம்பருக்கு எல்சிஎம் நம்ம எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா மூணோட மல்டிபிள் ஃபர்ஸ்ட் எழுதுங்க. 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20, 22, 24 எடுத்துக்கணும். நாலோட மல்டிபிள் இருக்குங்க. 1 4 4, 2 4 8, 3 4 12, 4 16, 5 4 20, 6 4 24. ஓகேங்களா? போதும். ஓரெட்டு 8, ஈரெட்டா 16, மூவட்டா 24, நாலெட்டா 32, ஐயெட்டா 40. இப்படி நம்ம எழுதிக்கிட்டோம். அதாவது இந்த நம்பர்ஸ் உடைய மல்டிபிள் எழுதிக்கிட்டோம். ஏன் அப்படின்னா நம்ம கேட்டது லீஸ்ட் காமன் மல்டிபிள்ஸ் தான் கேட்டிருக்காங்க. இப்ப இதுல காமனா இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்றத பாருங்க. 8 இருக்குங்க. 3க்கும் காமனா இருக்கும். ஓகேங்களா? 4 எடுக்கக்கூடாது, ஏன்னா 4 இது 2க்கு மட்டும் தான் காமனா இருக்கு. அடுத்து 16 காமனா இருக்கு. 16 காமனா இருக்கு. அடுத்து 24 காமனா இருக்கு. அடுத்து இதே போல 32 காமனா வரும். ஓகேங்களா? அப்ப இங்க என்ன இது மூணுமே காமனான நம்பர் தான். என்ன கேட்டிருக்காங்க? காமன் மல்டிபிள் தான் கேட்டிருக்காங்க. அப்ப இது மூணு நம்பருமே காமன் மல்டிபிள் தான். ஆனா லீஸ்ட் காமன் மல்டிபிள் எது அப்படின்னா அதுல குறைவானது எது அப்படின்னா இதுதான். ஓகேங்களா? அப்ப 8 தான் இங்க எல்சிஎம். ஓகேங்களா? 8 தான் எல்சிஎம். இந்த 16 24 எல்லாமே வெறும் காமன் மல்டிபிள் தான். ஆனா லீஸ்ட் காமன் மல்டிபிள் எது? 8. ஓகேங்களா? இதுதான் எல்சிஎம். அதாவது இப்ப இதே மாதிரி ஒரு 3 பேர் வந்து ஒரு வட்டப்பாதையில ஓடுறாங்க. அவங்க 3 பேரும் ஒரே பிளேஸ்ல ஓட ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் 3 பேரும் எப்ப ஒரே இடத்துல சந்திப்பாங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கும் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எல்சிஎம் தான் கண்டுபிடிக்கணும். ஏன் அப்படின்னா இப்ப ஒருத்தர் 2 நிமிஷத்துல இப்ப 3 பேர் இப்ப ஏபிசின்னு வச்சுக்கோங்க. ஏ பி சி, ஏ 2 வினாடி, பி 4 வினாடி, சி 8 வினாடியில ஒரு சிங்சனுக்காக ஓகேங்களா வச்சுக்கோங்க. இவங்க தான் அந்த நேரத்துல வந்து சந்திப்பாங்க வட்டப்பாதை. இப்ப ஏ வந்து 2 நிமிஷம் 2 வினாடியில இதை வந்து கடந்து முடிப்பாராம். அதே போல பிக்கு வந்து 4 வினாடி ஆகுமா, சிக்கு வந்து 8 வினாடி ஆகுமா. அப்ப இப்படி ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு டைம்ல இப்படி இப்படி ரவுண்ட் அடிச்சு வராங்க. ஓகேங்களா? அப்படி இது பண்ணும்போது இந்த ஏ வந்து 8 வினாடியில என்ன பண்ணுவாரு? 8 வினாடியில மறுபடியும் இங்க வந்து நிப்பாரா? 8 வினாடியில இங்க ஏ வந்து நிப்பாரு. அதே 8 வினாடியில பி என்ன பண்ணுவாரு? பி அகைன் 8 வினாடியில, ஏன்னா 4 நிமிஷத்துல ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்ட், ரெண்டாவது, ஆனா இவர் ரெண்டாவது ரவுண்ட் தான் அடிச்சிருப்பாரு. ஆனா இவர் வந்து எத்தனாவது ரவுண்ட்? 1 2 3 4வது ரவுண்ட் அடிச்சிருப்பாரு. ஏ வந்து 4 ரவுண்ட் அடிச்சிருப்பாரு. பி வந்து ரெண்டாவது ரவுண்ட்ல இங்க வந்து நிப்பாரு. சி வந்து ஒரே ஒரு ரவுண்டு தான் அடிச்சிருப்பாரு. ஓகேங்களா? ஆனா அதிகமா ஓடுனது வந்து ஏ தான். ஏ தான் ஸ்பீடா ஓடி 4 ரவுண்டு அடிச்சு அந்த இடத்துல வந்துட்டு இருப்பாரு. சி வந்து 2 ரவுண்ட் அடிச்சிருப்பாரு. பி வந்து ஒரே ஒரு ரவுண்ட் அடிச்சு, சி வந்து ஒரே ஒரு ரவுண்ட் அடிச்சு 3 பேரும் ஒரே இடத்துல இந்த இடத்துல சந்திச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அதனால தான் நம்ம இந்த நம்பர்ஸ்லாம் எல்சிஎம் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறோம். ஓகேங்களா? இந்த எல்சிஎம் அப்படிங்கிறது ஏன் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தேன். எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொதுவா இந்த மாதிரி நம்பர்ஸ்க்கு இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா எல்சிஎம் மட்டும் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதுக்காக தான் நம்ம எல்சிஎம் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அப்ப இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்க்க போலாம். இந்த கொஸ்டின் 40 60 72 இந்த நம்பருக்கான எல்சிஎம் கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் ரெண்டால போடலாம். 2 4 0 2 6 0 2 6 6 2 12. அகைன் நம்ம ரெண்டால போடலாம். 5 2 20 15 ஓ 2 2 2 2 16. நம்ம அடுத்து மூணால போடலாம். 10 5 5 5 5 சாரி மூணால போடுறோம். 4 3 12 5 3 15 6 3 18. அடுத்து அகைன் அஞ்சால போடலாம். 2 10 ஓரஞ்சு 5 6. அகைன் ரெண்டால போடலாம். 1 2 1 2 6. அப்போ எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணுங்க. 2 4 4 3 12 5 12 60 2 3 6 6 6 36 0 360. அப்போ நமக்கு இந்த சமுக்கு எல்சிஎம் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா 360 கிடைச்சிருக்கு. அதாவது 360 செகண்ட்ஸ்ல அடுத்த 360 செகண்ட்ஸ்ல என்ன பண்ணுமா, இது மூணு ஒரே நேரத்துல ஒளிருமா. ஓகேங்களா? அப்ப 360 செகண்ட்ஸ் அப்படிங்கிறது எத்தனை நிமிஷம் அப்படின்னு சொல்லி பாருங்க. எத்தனை மினிட்ஸ் அப்படிங்கிறத கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா 60 செகண்ட்ஸ் அப்படிங்கிறது 1 மினிட், 60 செகண்ட்ஸ் அப்படிங்கிறது 1 மினிட், 60 மினிட்ஸ் அப்படிங்கிறது 1 ஹவர். ஓகேங்களா? அப்ப டிவைட் பை 60, இந்த 0 0 கேன்சல் ஆயிரும், 6 36. அப்ப 6 மினிட்ஸ், 6 மினிட்ஸ்ல அடுத்த 6 நிமிடத்துல என்ன பண்ணுமா, இந்த மூணு விளக்கும் அகைன் ஒரே மாதிரி ஒலிக்குமா. அப்ப இங்க ஆப்ஷன் சி டி ரெண்டையும் பாருங்க, 8.06 8.6 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல எது ஆன்சரா வரும் அப்படின்னா சி தான் ஆன்சரா வரும். 8.06 தான் வரும். ஏன் அப்படின்னா நம்ம 60 மினிட்ஸ் அப்படிங்கிறது என்னது, ஒரு ஹவர். 60 செகண்ட்ஸ் அப்படிங்கிறது 1 மினிட். நம்ம இங்க என்ன இருக்கு, 60 செகண்ட்ஸ் அப்படிங்கிறது 1 மினிட். இங்க பாருங்க, 8.06னா ஓகே, 8.6 போட்டோம்னா 0 அங்கிட்டு 0 0 சேர்த்து போட்டோம்னா அது என்ன இருக்கும், 60. மேக்ஸிமம் இப்ப இந்த பாதியிலே ஒரு நம்பர் மாறுதுன்னு வைங்களேன், நீங்க வந்து பாயிண்ட் வச்சு 0 போட்டு அதுக்கப்புறம் போடணும். ஓகேங்களா? இப்ப இங்க 100 செகண்ட் அப்படிங்கிறது ஒரு 1 மினிட்ஸ் ஆகுது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி போட்டலாம். ஆனா இங்க 60 செகண்ட் அப்படிங்கிறது என்ன ஆயிருது நமக்கு ஒரு நிமிடமா மாறிடுது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? 8.06 அப்படின்னு சொல்லி தான் எழுதணும். ஓகேங்களா? 8.6 அப்படின்னு சொல்லி எழுதணும் அப்படின்னா ஜீரோக்கு அங்கிட்டு ஜீரோ சேர்த்து போனோம் அப்படின்னாலும் வேல்யூ இருக்காது. நம்ம பொதுவாக புள்ளிக்கு அங்கிட்டு ஜீரோ இருந்துச்சுன்னா அதை எழுத மாட்டோம். ஓகேங்களா? அப்ப இது வந்து என்ன ஆயிரும்? 9 மணி ஆயிரும். ஓகேங்களா? அப்ப இதுதான் ஆப்ஷன் சி தான் சரியான பதில். ஓகேங்களா? நன்றி.